ipl இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சீசனில் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் RCB அணி பன்னெண்டு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இதன் மூலம் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுக்கு பிறகு மும்பை வான்கடே மைதானத்தில் மும்பை அணியை RCB வீழ்த்தியிருக்கிறது. மும்பை வான்கடே மைதானத்தில் நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் டாஸ் வென்ற ஹர்திக் பாண்டியா முதலில் பந்துவீச்சை தேர்வு செய்தார். இதை அடுத்து களமிறங்கிய RCB அணியில் தொடக்கத்தில் சால்ட் நாலு ரன்களுக்கு ஆட்டம் இழக்க தேவ்தத் படிக்கல் முப்பத்தேழு ரன்களும் விராட் கோலி நாற்பத்தி ரெண்டு பந்துகளில் அறுபத்தி ஏழு ரன்களும் எடுத்தனர். பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட லிவிங்ஸ்டன் டக் அவுட் ஆக கேப்டன் ரஜத் படிதர் தனி ஆளாக போராடி முப்பத்தி ரெண்டு பந்துகளில் அறுபத்தி ஆறு ரன்கள் சேர்த்தார். இதில் ஐந்து பவுண்டரி, நான்கு சிக்சர் அடங்கும். இறுதியில் ஜிதேஷ் சர்மா பத்தொன்பது பந்துகளில் நாற்பது ரன்கள் சேர்த்தார். இதில் நான்கு சிக்சரும் இரண்டு பவுண்டரியும் அடங்கும். இதன் மூலம் RCB அணி இருபது ஓவர் முடிவில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு இருநூத்தி இருபத்தோரு ரன்கள் எடுத்தது. இதனை அடுத்து இருநூத்தி இருபத்தி ரெண்டு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கை மும்பை இந்தியன்ஸ் அணி களமிறங்கியது. இம்பேக்ட் வீரராக விளையாடிய ரோஹித் சர்மா ஒன்பது பந்துகளில் பதினேழு ரன்கள் சேர்த்தார். இதில் இரண்டு பவுண்டரிகளும் ஒரு சிக்சரும் அடங்கும். இதேபோன்று ரியான் ரிக்கல்டன் பத்து பந்துகளில் பதினேழு ரன்கள் எடுக்க will Jacks பதினெட்டு பந்துகளில் இருபத்தி இரண்டு ரன்கள் சேர்த்தார். இந்த சூழலில் அதிரடியாக விளையாடுவார் என எதிர்பார்க்கப்பட்ட சூரியகுமார் யாதவ் ஐந்து பவுண்டரிகளை அடித்தாலும் அவரால் இருபத்தாறு பந்துகளில் இருபத்தி எட்டு ரன்கள் மட்டுமே சேர்க்க முடிந்தது. ஒரு கட்டத்தில் மும்பை இந்தியன்ஸ் அணி தொண்ணூற்றி ஒன்பது ரன்களுக்கு நான்கு விக்கெட்டுகளை இழந்து தோல்வியை கண்டிப்பாக தழுவும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் நடுவரிசையில் களமிறங்கிய கேப்டன் ஹர்திக் பாண்டியா ஆட்டத்தை தனியாளாக மாற்றினார். RCB வீசிய பந்தையெல்லாம் பவுண்டரி, சிக்சர் என விளாசினார். இதனால் ஸ்கோர் மளமளவென உயர்ந்தது. மறுபுறம் திலக் வர்மாவும் தன்னுடைய அதிரடியை காட்டி நான்கு சிக்சர் என விளாசினார். இதனால் அவர் இருபத்தி ஒன்பது பந்துகளில் ஐம்பத்தி ஆறு ரன்கள் எடுத்தார். இந்த ஜோடி ஆட்டத்தை தனியாக முடித்துவிடும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ஏசில்வுட் ஹர்திக் பாண்டியா விக்கெட்டை எடுத்தார். அது ஆட்டத்தின் மிகப்பெரிய திருப்பு முனையாக ஏற்படுத்தியது. இதன் பிறகு கடைசி ஓவரில் அணியின் வெற்றிக்கு பத்தொன்பது ரன்கள் தேவைப்பட்டது. அப்போது RCB அணியின் குருணால் பாண்டியா அபாரமாக பந்து வீசி முதல் இரண்டு பந்துகளில் இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இதனால் மும்பை அணியின் தோல்வி உறுதியாகிவிட்டது. கடைசி ஓவரில் மட்டுமே குருணால் பாண்டியா மூன்று விக்கெட்டுகளை கைப்பற்றினார். இதனால் மும்பை அணி இருபது ஓவர் முடிவில் ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு இருநூத்தி ஒன்பது ரன்கள் மட்டுமே எடுத்தது.